Mahanadhi சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் காவேரியோட ஞாபகத்திலேயே இருக்கிறாப்ல. இதுக்கும் காவேரிக்கு ஃபோன் பண்ணி பேசுவோமே அப்படின்னு ஃபோன் பண்ண போனை எடுக்கிறது நர்மதா தான். யாரு அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கேட்கிற போது விஜய் மாமா தான் ஃபோன் பண்றாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே காவேரியோட அம்மா இருந்துகிட்டு அந்த நம்பரை முதல்ல பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி அங்க வந்து என் போன் மூலியமாலாம் அவர் நம்பர் கிட்ட நம்பரெல்லாம் பிளாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் காவேரியும் வந்து பாத்தீங்கன்னா போனை பேசாமையே போயிடுறாங்க. காவேரிக்கு விஜய் கிட்ட பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக வந்து காவேரி பேசாம இருக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க குமரன் மற்றும் நவீன் இவங்க ரெண்டு பேருமே வீடு பாக்குறதுக்காக போயிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வீடை பார்த்து வச்சிருக்காங்களாட்டுக்கு, அதுல இன்னும் பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் முடியாம இருக்கு. சோ ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இருந்தாலும் அந்த பெயிண்டிங்கையும் நாங்களே அடிச்சுக்கிறோம் அப்படின்னு வற்புறுத்தி எப்படியோ வந்து வீட்டுக்கு அட்வான்ஸும் கொடுத்துட்றாங்க. ஆக மொத்தத்துல புது வீட்டுக்கு போக போறாங்க அப்படிங்கறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் யமுனா வந்து பாத்தீங்கன்னா விஜய பத்தி தப்பு தப்பா கங்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு பயங்கரமா கோபம் வந்து யமுனா கிட்ட, நீ விஜய பத்தி எப்படி தப்பா பேசலாம், முதல்ல உனக்கு என்ன யோகியம் இருக்கு, உன் கல்யாணத்தை பண்ணி வச்சதே அவரு தான், அவரை போய் நீ தப்பா பேசுறல்ல, நீ முதல்ல ஓகேவா, நீ சூசைடு அட்டன் பண்ணி நிவினை பிளாக்மெயில் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்பனா நீ எப்படியாப்பட்ட ஆளு, உன் கேரக்டர் எப்படியாப்பட்ட கேரக்டர்னு உனக்கு தெரியுதா, நீ எல்லாம் நியாய அநியாயத்தை பத்தி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி யமுனாவை செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டுறாங்க. யமுனாவால அதுக்கப்புறம் அங்க இருக்க முடியல, அங்க இருந்து ஓடிடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து குமரனை வழிமறிச்சு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆரம்பத்துல நாங்க என்னமோ கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் போட்டோம், ஆனா அதுக்கப்புறம் நான் காவேரியை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு விஜய் குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இத குமரன் எல்லாம் கேட்பாப்லையா அப்படிங்கறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.